என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணம் வந்து கண்டிப்பாக வந்து சேவிங்ஸில் இருக்குதா, பாதுகாப்பாக இருக்குதா, நீங்கள் டெபாசிட் போட்டிருக்கீங்களா, உங்கள் அக்கௌண்ட்டை வந்து காலாவதியாக எந்த நேரத்தில் காலாவதி பண்ண போகிறாங்க? RBI Reserve Bank of India வந்து ஒரு திட்டத்தை இப்போ வகுத்துருக்கிறாங்க. 2 மாதம் ஆச்சு. கடந்த 2024 டிசம்பர் மாதமே இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. உங்களோட டெபாசிட் இருந்துச்சுன்னா டெபாசிட்டும் நமக்கு கிடைக்காம போயிடுமா, அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணம்லாம் நமக்கு வந்து இல்லாமல் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள், பல வதந்திகள் பரவிட்டு இருக்கிறதுனால நம்ம டிடி சேனல் மூலமாக தமிழக மக்களுக்கு மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களுக்கும் அத்தனை மக்களுக்குமே இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அதாவது உலக மக்களுக்கெல்லாம் பயன்படும்னு சொன்னதுக்கப்புறம் உலக மக்களில் தமிழ் மக்கள் வந்து நம்ம லாங்குவேஜ் புரியும், லாங்குவேஜ் புரியாதவங்க லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அதில் கொண்டு போய் நம்ம டிடி சேனலில் போட்டாங்க நம்ம அத்தனை லாங்குவேஜ்லேயும் அரபிக், பார்சி மொழி, இன்னும் சொல்லப்போனால் இங்கிலீஷ், எல்லா லாங்குவேஜ்லேயுமே நம்ம மொழி நம்ம டிடி சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய நட்பு ரீதியாக வந்து thank you வந்து வேல்யூபிள் thanks சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் திறந்ததுக்கு அப்புறம் உங்கள் அக்கௌண்ட் திறக்கிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஆதார் வேணும், பான் கார்டு, ration card, 2 photo கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வங்கியில் வந்து டிரான்சாக்ஷன் வச்சுக்கலாம். வங்கியில் வந்து பணத்தை வந்து சேமிக்கலாம், சேமித்த பணத்தை டெபாசிட் பண்ணலாம், நகை கடன் வைக்கலாம். இன்னும் பல விஷயங்களுக்கு வந்து வங்கி கணக்கு அவசியமாக இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களில் 138 கோடி பேருக்கு வந்து அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய புள்ளி விவரங்கள் தெரிவிச்சிருக்குது. Reserve Bank of India governor Shaktikanta Das அவர்கள் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் ஆர்பிஐயோட விதிமுறைகள் படி, அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி லாஸ்ட் இயர், அதாவது 2024 ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு வருஷம் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணலன்னா உங்கள் வங்கி அக்கௌண்ட்டை காலாவதி பண்ணிவிடுவாங்க, க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதில் இருக்கிற பேலன்ஸை நீங்கள் போய் சரியான ஆதாரத்தோடு போனீங்கன்னாக்கா அந்த அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அந்த பணம் வந்து அதாவது மத்திய அரசோட அரசுடைமையாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் நீங்கள் டெபாசிட் போட்டிருந்தீங்கன்னாங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா, இப்போ வங்கியில் ஒரு 1 லட்ச ரூபா சேர்ந்துருக்கு உங்கள்கிட்ட, 1 லட்ச ரூபாய் எடுத்து அவங்க வங்கி அக்கௌண்ட்டுக்கு கணக்குலேயே வந்து டெபாசிட் போட்டிருக்கீங்க, 2 வருஷம் டைம் டெபாசிட்டில் இருக்குது. ஸோ அந்த வங்கி அக்கௌண்ட்டு காலாவதி ஆகாது, டெம்பரவரியாக முடக்கி வச்சிருப்பாங்க. நீங்கள் டெபாசிட் காலாவதி ஆனதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட பணத்தை எடுத்து கொடுக்க முடியாது. அக்கௌண்ட்டில் வரவு வச்சு தான் உங்களுக்கு பணம் கொடுக்கும்போது அந்த அக்கௌண்ட் தானாகவே உயிர் வந்துடும். அதனால் டெபாசிட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இல்லை ஆர்டி ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி மாதம் மாதம் தவணை நீங்கள் கட்டி நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இல்லை இது வந்து ப்ரைவேட் பேங்க்லேயும் சரி, அரசு வங்கிகள்லையும் சரி, எல்லா வங்கிகளுக்கும் இது பொருந்தும். உதாரணமாக Indian Bank, Indian Overseas Bank, Canara Bank, Bank of India, Bank of Maharashtra, இது மாதிரி பல கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட 60 வங்கிகளுக்கு மேலே பொதுத்துறை வங்கிகள் இருக்குது. இந்த அத்தனை வங்கிகளுமே நீங்கள் ஒரு வருஷம் டிரான்சாக்ஷன் வைக்கலன்னு சொன்னாக்கா உங்கள் வங்கியை அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐயோட புதிய விதிமுறைகள் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் அன்பு தமிழ் சொந்தங்களே, நீங்கள் வந்து 6 மாதத்துக்கு ஒருத்தரையாவது பணம் போட்டு பணத்தை எடுத்துருங்க. நீங்கள் ஒரு ரெகுலர் கஸ்டமராக இருந்தால் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேங்கில் அதிகபட்ச பேங்கில் வந்து வரவு செலவு வச்சுக்கிறத குறைச்சிக்கோங்க. ஒரு பேங்க் வச்சுக்கிறது, 2 பேங்க் வச்சுக்கிறது நல்லது. ஒருத்தரை பார்த்தீங்கன்னா 15 பேங்கில் வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கிறாரு. அந்த 15 அக்கௌண்ட்டில் வந்து 1, 2 தான் வந்து அவர் வந்து ஜிபே வச்சிருக்காரு, ஃபோன்பே வச்சு யூஸ் பண்ணிக்கிறார். பாக்கி 14 அக்கௌண்ட் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் போய் பார்த்தோம்னாக்கா வங்கி அக்கௌண்ட்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறாங்க, ஃபைலை மூடிடுறாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து கவனமாக இருங்க. அதிக அக்கௌண்ட்டு ஆசைப்பட்டு நீங்கள் வந்து நிறைய வங்கிகளை திறக்காதீங்க. நிறைய வங்கிகளில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வரும் அப்படிங்கிறதுனால ஆர்பிஐயோடைய தலைவர் சக்திகாந்த தாஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வங்கி 2 வங்கியில் நீங்கள் கணக்கு வச்சுங்க, அதுவே போதுமானது. ஆனால் அக்கௌண்ட் இல்லாதவங்க யாருமே இருக்கக்கூடாது, எல்லாருமே அக்கௌண்ட் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபியூச்சரில் நமக்கு பல விதத்தில் நமக்கு உதவியாக இருக்கும், உதவிகரமாக இருக்கும். காப்பீடு வச்சுருக்கிறவங்களும் சரி, ஆர்பிஐ ரூல்ஸ் படி இன்னும் சொல்ல போனாக்கா மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம வந்து பணம் போட்டு நம்ம வந்து லாபம் ஈட்டுறதா இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக அக்கௌண்ட் தேவைப்படும். அது மட்டும் இல்லை, நகைக்கடன் திட்ட தள்ளுபடி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பயிர்க்கடன் தள்ளுபடி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு எல்லாமே நேரடியாக கிடையாது, எல்லாமே வங்கி அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இந்த வங்கி சம்மந்தப்பட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வங்கியில் 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது பணத்தை போட்டு பணத்தை எடுத்துக்கிட்டுறீங்க, அப்படி இல்லைன்னா உங்கள் வங்கி அக்கௌண்ட் க்ளோஸ் செய்யப்படும் அப்படிங்கிறதான ஒரு தாழ்மையான வேண்டுகோளை உங்கள்கிட்ட பொதுமக்களை உங்கள்கிட்ட நான் வச்சிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் வங்கியில் டெபாசிட் இருந்தாக்கா உங்களுக்கான தள்ளுபடி, அதாவது கால நீட்டிப்பு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ ரூல்ஸ் சொல்கிறதுனால இந்த கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்கள் மட்டும் பார்த்து பலனளி அடையாமல் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் இந்த உடனடியாக ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.